வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் சட்டரீதியற்ற முறையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட அனுராதபுரத்தை சேர்ந்த அத்துல திலகரட்னவுக்கு நீதிமன்றம் விதித்துள்ள சிறை தண்டனை தொடர்பாகவும், இலங்கைக்குள் வான்பரப்பினூடாக போதை வஸ்து கடத்தி வரும் ட்ரெண்ட் அதிகரிப்பு தொடர்பாகவும் இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் ஆராயவிருக்கின்றோம். இந்த கண் செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்வதற்கு முன்னர் நீங்கள் இந்த செய்தி கண்ணோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி கண்ணோட்டத்திற்குள் செல்வோம். உங்களுக்கு நினைவிருக்கலாம், அத்துல திலகரட்ன என்பவரின் பெயர். இது வந்து பெரிதாக கடந்த காலங்களில் பேசப்பட்ட ஒரு பெயர். இந்த பெயரின் நிமித்தம் ஒரு சிறைச்சாலை ஆணையாளரையே கைது செய்து அவர் இப்பொழுது சிறைப்படுத்தப்பட்டு இருப்பதும் நீங்கள் அறிந்தது. இவர் காரணமாக, இவருடைய விடுதலை காரணமாக ஜனாதிபதியின் செயலாளர் கூட நீதிமன்றத்தில் சாட்சி கூட கூட்டுக்குள் ஏற வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக தான் இன்றைக்கு ஆராயவிருக்கின்றோம். இவருக்கு நேற்று இருபத்தி ஜூ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி அன்று அனுராதபுர மேல் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஒரு சிறை தண்டனை, ஏழு வருட கால கடூழிய சிறை தண்டனையை விதித்துள்ளது. இந்த சிறை தண்டனை வந்து நான் சொல்றது இருபத்தைந்தாம் தேதி ஜூலை மாதம் விதிக்கப்பட்ட சிறை தண்டனை பற்றித்தான். இதற்கு முன்னர் நடந்த சம்பவம் அல்ல. இதற்கு முன்னர் இவர் சிறை தண்டனை பெற்றிருந்த போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். சட்ட ரீதியற்ற ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தது நீங்க அறிந்ததே. அந்த வழக்கு வேறு, இது வேறொரு வழக்கில் ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி நீதிமன்றம் இவருக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனையை விதித்திருக்கின்றது. இவருக்கு எதிராக ஏற்கனவே இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அனுராதபுரத்தில் உள்ள நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது அனுராதபுர மாவட்ட நீதிமன்றத்திலையும் அனுராதபுர உயர் நீதிமன்றத்திலையும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையை பற்றி தான் நான் இதில் தெரிவித்திருக்கிறேன். நேற்று நடைபெற்ற வழக்கு. இவர் வந்து நிதி நிறுவனம் ஒன்றின் மேலாளராக கடந்த காலங்களில் செயற்பட்டு கொண்டிருந்த போது ஒரு வைத்தியர், அவருடைய பேர் வந்து எஸ் டபிள்யூ ஏ காமினி நிமலானந்த என்றுதான் இந்த வைத்தியரின் பெயர். இவர் வந்து அத்துல திலகரட்ன மேலாளராக இருந்த நிதி நிறுவனத்தில் அவர் மேலாளராக செயற்பட்டு கொண்டிருக்கும் போது இந்த வைத்தியர் தன்னுடைய பணத்தினை இவருடைய நிதி நிறுவனத்தில் வைப்பில் இடுகின்றார். இதை வைச்சு இவர் அத்துல திலகரட்ன என்ன செய்கின்றார் என்றால், சிறிது காலத்திற்கு பின்னர் இந்த குறிப்பிட்ட வைத்தியர் வைப்பிலிட்ட பணத்தை குறிப்பிட்ட இப்பொழுது நாங்கள் வைப்பிலிட்ட பணத்தை மீள பெறுவதாக இருந்தால் ஒரு விண்ணப்ப படிவம், மீளப்பெறல் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தான் அந்த நாங்கள் வைப்பிலிட்ட பணத்தை மீள பெறலாம். அதேவாறு வைத்தியர் எவ்வாறு ஒரு மீள் பணத்தை மீள பெறும் படிவத்தை நிரப்புவாரே அதே நிரப்புவாரோ அதே மாதிரி தான் அத்துல திலகரட்ன தான் அந்த மீள் நிரப்பு படிவத்தை பூரணப்படுத்தி முப்பத்தைந்து இந்த வைத்தியருடைய கணக்கில் இருந்த முப்பத்தைந்து லட்சம் ரூபாயை மீள பெற்றுக் கொண்டிருந்தார். இது சம்பந்தமான வழக்கு தான் அனுராதபுரத்தின் உயர் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் இவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு இவருக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனையும் நாற்பது நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை வழங்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இவர் வந்து இந்த வைத்தியரிடம் மாத்திரமல்ல, பலரிடமிருந்தும் இவர் இவ்வாறான மோசடியை, நிதி மோசடியை செய்திருக்கின்றார். இந்த நிதி மோசடி தொடர்பாக பல இருபத்தி ரெண்டு வழக்குகள் விசாரணைக்காக நிலுவையில் இருக்கின்றது, விசாரணை செய்யப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இவரிடம் இருந்து ஏமாந்தவர்கள் அல்லது இவரிட இவரிடம் நிதி இவரின் நிதி மோசடிக்கு உள்ளானவர்களை யார் யார் என்று பார்த்தால், தடயவியல் மருத்துவர்கள், பிரபல வர்த்தகர்கள், அரச நிர்வாகத்தில் உயர்ந்த பதவியை வகிப்பவர்கள், விஐபியினர் மற்றும் அரசியல்வாதிகளும் இதில் உள்ளடங்குகின்றார்கள். இவர் மொத்தமாக மோசடி செய்தது கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேற்பட்ட பணத்தை இவர்களிடமிருந்து இவர் மோசடி செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல வழக்குகளின் தீர்ப்புகள் இன்னும் வெளிவரவில்லை. ஏற்கனவே இவருக்கு எதிராக ஒரு வழக்குல தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது.
இழப்பீட்டுத் தொகையை சம்பந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு வழங்கும்படி. அதை வழங்க தவறியதால் தான் அவர் சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டது. அந்த சிறையில் இருக்கும்போது, அந்த வழக்கு சம்பந்தமாக சிறையில் இருக்கும்போது தான் அவர் ஜனாதிபதியின் சட்ட ரீதியற்ற ச ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் வெளியே வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது தொடர்பான விடயங்களும் கடந்த காலங்களில் ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. இப்பொழுது நேற்று இருபத்தைந்தாம் தேதி ஜூலை மாதம் இடம்பெற்ற வழக்கிலே இவர் மீண்டும் வேறொரு வழக்கிலே குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். ஏழு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இவர் திரும்பவும் சிறைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகியிருக்கின்றார். சட்ட ரீதியற்ற ஜனாதிபதி பொது மன்னிப்பு காரணமாக வெளியே வந்திருந்த சம்பவம் தொடர்பாக பல விதமான கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தது. அது ஜனாதிபதி இவர் பொது மன்னிப்பு வழங்கவில்லை என்றும், ஜனாதிபதி பொது மன்னிப்பு தொடர்பாக வெளியிட்ட ஆவணத்தில் இவரின் பெயர்கள் உள்ளடக்கப்படவில்லை என்றும், இந்த பொது மன்னிப்பு சிஸ்டத்தில் லூப் ஹோல்ஸ் இருந்ததாகவும், இந்த பொது மன்னிப்பு சம்பந்தமாக முன்னர் வெளியிடப்பட்ட சர்க்குலர்களில் குறைபாடுகள் இருந்ததாகவும், இதற்கு முன்னர் இந்த மாதிரியான சட்ட ரீதியற்ற பொது மன்னிப்புகள் மூலம் பலர் வெளியாக விடுதலை ஆகியிருந்ததாகவும், அதாவது முன்னர் இருந்த ஜனாதிபதி இந்த இப்போதைய ஜனாதிபதி நிர்வாகத்தின் கீழ் மட்டுமல்லாமல் முன்னர் இருந்த ஜனாதிபதிகளின் நிர்வாகத்தின் கீழும் இவ்வாறு சட்ட ரீதியற்ற முறையில் பலர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. அப்படியாயின் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம், அதாவது இந்த சிஸ்டத்திலிருந்து லூ இருக்கின்ற லூப் ஹோலை மூடுவதற்கு அல்லது சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதா என்பது தொடர்பாக எந்த வித தகவல்களும் வெளியாகவில்லை, இதுவரைக்கும் வெளியாகவில்லை. அந்த நேரம் இந்த சம்பவம் தொடர்பாக எல்லா ஊடக பரப்பிலும் பேசப்பட்டது. ஆனால் அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு அதை த தடுப்பதற்காக அல்லது தவிர்ப்பதற்காக என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை எந்த ஊடகமும் ஃபாலோ பண்ணி பார்க்கவில்லை. ஆகவே அரசாங்கம் இந்த விட இந்த லூப் ஹோல்ஸை தடுப்பதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை எடுத்து எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் இனி வருகின்ற காலங்களிலும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்கப்பட இருக்கின்றது. இவ்வாறு லூப்போலை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிடில் இந்த மாதிரி சட்ட ரீதியற்ற முறையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற சட்ட ரீதியற்ற ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் நபர்கள் விடுதலை செய்யப்பட செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இனி அடுத்ததாக நாங்கள் போதை வஸ்துக்கள் வான்பரப்பின் ஊடாக இலங்கைக்குள் கடத்தி வரும் ட்ரெண்ட் வந்து அதிகரித்திருப்பது தொடர்பான செய்தியை பார்ப்போம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இப்போது கடல் மார்க்கமாக போதைப் பொருட்களை இலங்கைக்குள் கடத்தி கொண்டு வருவது இப்போது சிரமமாக இருக்கின்றது இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு. ஏனென்றால் இப்போது அரசாங்கம் பல நடவடிக்கைகளை கடற்படையினர் மூலம் மேற்கொண்டு வந்திருக்கின்றது. இதன் காரணமாக இப்பொழுது அவர்களுக்கு கடல் மார்க்கமாக போதை வஸ்தை கடத்தி கொண்டு வருவதில் சில பிரச்சனைகளும் சிரமங்களும் ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் இவர்கள் இந்த போதை வஸ்து கடத்துபவர்கள் இப்ப வான்வழி ஊடாக போதை வஸ்தை கடத்தும் ஒரு முறையை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கு ஆதாரமாக நாங்கள் பின்வரும் சம்பவங்களை நான் எடுத்து காட்டலாம். ஏனென்றால் நேற்று இருபத்தைந்தாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நாற்பது கோடி பெறுமதியான போதை வஸ்தை கிரீன் ஊடாக ஒருவர் கொண்டு வர முற்பட்டிருந்தார். அவர் இலங்கை சுங்கத்துறையினால் கைது செய்யப்பட்டும் இருந்தார். இவர் வந்து கனடாவில் ஒன்டாரியோ என்ற இடத்திலிருந்து வந்திருந்தார். இவருடைய வயது வந்து ஐம்பத்தி ரெண்டு வயது. அத்துடன் இவர் ஒரு கனேடிய பிரஜை. இவரின் பயண பொதியிலிருந்து கஷீஸ் என்ற போதை வஸ்து கைப்பற்றப்பட்டது. இது நிறை வந்து பன்னிரண்டு கிலோகிராம். இதனுடைய பெறுமதி வந்து நாற்பது கோடிகள் என்று சுங்கத்துறையினரால் மதிப்பிடப்படுகின்றது. இது ஒரு சம்பவம். இது கனடாவில இருந்து நேற்று இருபது ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட கடத்தல். இதற்கு முன்னர் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று முப்பத்தி நான்கு வயதுடைய கனேடிய பிரஜை ஒருவர் கனடாவின் மான்ட்ரியல் என்ற இடத்தை வதிவிடமாக கொண்டவர் கிரீன் சேனலூடாக வரும்போது கைது செய்யப்பட்டார். இவரும் குஷ் என்ற ஒரு போதை வஸ்தை தான் கடத்தியிருந்தார். இதன் பெறுமதி வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் என்று மதிப்பிடப்படுகின்றது. கனடாவில் இருந்து வந்த இருவரும் ஹஷீஷ் என்ற போதைப் பொருளை தான் கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இருவருமே இருபத்தி நாலாம் தேதி இருபத்தைந்தாம் தேதி ஜூலை மாதம் அடுத்தடுத்த நாட்கள் இந்த கடத்தலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இருவருமே கனடாவிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அடுத்த கடத்தல் ஜூலை பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி இரவு கிரீன் சேனல் ஊடாக வந்த ஒருவரிடமிருந்து தாய்லாந்திலே இருந்து வந்திருக்கின்றார். இவர் டென்மார்க் பிரஜை என்று சொல்லப்படுகின்றது. இவர் வந்து கொண்டு வந்த குஷ் என்ற போதைப் பொருள் ஐந்து கிலோகிராமும் எழுநூறு கிராம்.
கொண்டு வந்திருக்கின்றார். இது இவர் வந்து இருபத்தி மூன்று வயதுடையவர் என்று மதிக்கப்படுகின்றது. இவர் கொண்டு வந்த போதைப் பொருளின் மதிப்பு ஐந்து கோடியே எழுபத்து எழுபது லட்சம் என்று சுங்கத்துறையினரால் மதிப்பிடப்படுகின்றது. இவர் இவர் வந்து இந்த குஷன்ற போதைப் பொருளை ஸ்நாக் பேக்கெட்ஸில் தான் கொண்டு வந்திருந்தார், கடத்தி கொண்டு வந்திருந்தார். இவர் வந்ததும் இந்தியாவை இந்தியாவை டிரான்சிட் பாயிண்டாக கொண்டு தான் இந்த பொருட்களை கடத்தி கொண்டு வந்திருந்தார். அது அந்த நாள் காலையில, இது இது நடந்தது இரவு ஜூலை பதினேழாம் தேதி. ஜூலை பதினேழாம் தேதி காலையில் இன்னொரு நபர் குஷண்ட போதைப் பொருளை க கடத்தி கொண்டு வரும்போது கைது செய்யப்படுகின்றார். இவர் கொண்டு வந்தது மூன்று கிலோகிராம் அதுக்கு கொஞ்சம் கூடுதலான குஷண்ட போதைப் பொருளை. இவரும் வந்தது தாய்லாந்திலிருந்து தான். இவர் இலங்கை இலங்கையை வதிவிடமாக கொண்டவர், இலங்கை சொந்த இடமாக கொண்டவர், மட்டக்குழியைச் சேர்ந்த நபர் என்று நாற்பத்தெட்டு வயதுடைய நபர் என்று சொல்லப்படுகின்றது. இவர் வந்து மட்டக்குழியில ஒரு தள்ளுவண்டி மூலம் மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்ட நபர் என்று இனம் காணப்பட்டிருக்கின்றார். இவரும் டிரான்சிஸ்ட் தாய்லாந்திலிருந்து வரும்போது டிரான்சிஸ்ட் பாயிண்டாக இந்தியாவை பாவித்திருக்கின்றார். இவர் வந்து தாய்லாந்திலே ஐம்பது குடைகளை கொள்வனவு செய்திருக்கின்றார். குடையை கவர் பண்ணுவதற்காக பாவிக்கின்ற பொழுத்தினை ஐம்பது குடைகளும் பொழுத்தின்களையும் கலட்டி விட்டு அதில் இருபது பொழுத்தினுக்குள் இந்த குஷன்ற போதை வஸ்தை உள்ளுக்குள் மறைத்து வைத்திருந்து அதை குடைகளோடு சேர்ந்து பேக் பண்ணி கொண்டு வரும்போதுதான் இலங்கை சுங்கத்துறையினரிடம் இவர் அகப்பட்டு கைது செய்யப்படுகின்றார். ஒரே நாள் காலையும் மாலையும் இருவர் கைது செய்யப்படுகின்றனர். ரெண்டு பேருமே குஷ் என்ற போதைப் பொருளை கொண்டு வருகின்றனர். ரெண்டு பேருமே தாய்லாந்திலிருந்து வருகின்றனர். ஒரு ட்ரெண்ட் ஒன்று உருவாகின்றது. இப்போ வான்பரப்பினூடாக கடத்தும் கடத்த முடியும் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். இந்த போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு இந்த கடல் மார்க்கமாக போதைப் பொருளை கடத்துவதில் சிரமங்கள் ஏற்படும் போது இவர்கள் வேறு மார்க்கத்தை தேர்வு செய்கின்றனர். ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவை திறந்து கொண்டு வர முற்படுகின்றார்கள். அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த வான்பரப்பினூடாக அவர்கள் போதைப் பொருட்களை கடத்தும் நடவடிக்கைகளின் அதிகரிப்பு காட்டி நிற்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட தரப்புகள் கவனத்தை செலுத்தி நடவடிக்கைகளை எடுக்கும் என்று நம்பு நம்புகின்றோம். அத்துடன் இந்த காணொலியை இத்துடன் முடிவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.